பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம்.
இப்போ அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் மூன்று காரணங்கள் காரணமா கவனம் ஈர்க்கப்படுது. முக்கியமா தேர்தல் ஆண்டுக்கு முன்பாக நடைபெறக்கூடிய கூட்டம், இரண்டாவது செங்கோட்டையன் நீக்கப்பட்ட பிறகு நடைபெறக்கூடிய கூட்டம், மூன்றாவது அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்ததற்கு பிறகு நடைபெறக்கூடிய கூட்டம். எப்படி பார்க்கலாம்?
இல்ல, அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு பாத்தீங்கன்னா அவர்களுக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அது என்டிஏ கூட்டணியா, அதிமுக தலைமையிலான கூட்டணியா, யார் முதல்வர், ஆட்சியில் பங்கு உண்டா போன்ற பல பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்பதான் அது கொஞ்சம் ஓரளவுக்கு சைலண்ட் ஆயிருக்கிறத பாக்குறோம். ஆனால் இப்ப வேற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதாவது வந்து அதிமுக தன்னுடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும், அந்த பலப்படுத்தி கொண்டு தேர்தலை சந்தித்தால்தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும்னு பாஜக நினைக்கிறாங்க. பீகார் வெற்றிக்கு பிறகு பாஜக வந்து அதிமுகவுக்கு கொடுக்கிற ஒரு அழுத்தம் என்னன்னா வந்து விலகி போன அல்லது நீக்கப்பட்ட செங்கோட்டையனோ அல்லது ஓபிஎஸ்ஓ இவர்களெல்லாம் சசிகலாவோ எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும், தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு முக்கியமான விஷயமா பாஜக வந்து அதிமுக மேல வைக்கிற ஒரு அழுத்தமா பாக்குறோம். பட் ஆனால் எடப்பாடி அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து நான் வந்து யாரையுமே நீக்கப்பட்ட யாரையுமே சேர்க்கறதுக்கு ரெடியா இல்லைன்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து அவர் எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த பொதுக்குழுல வந்து என்ன அடிப்படையா என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, கூட்டணி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் முடிவு செய்வதற்கான அதிகாரத்தை எடப்பாடி கையில முதல்ல கொடுத்துருவாங்க ஆக்சுவலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி எலெக்ஷனை சந்திக்கிறது, எஸ்ஐஆர் போன்ற விஷயங்கள்ல வந்து பார்ட்டியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்ற விஷயங்களை ரிவ்யூ பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேற திமுக கண்டிக்கும் தீர்மானங்கள், திமுக அரசோட கண்டிக்கும் தீர்மானம், அதை பற்றியான ஒரு தீர்மானங்கள், அதோட செயல்பாடுகளை வந்து கடுமையாக விமர்சிக்கத்தக்க ஒரு தீர்மானங்கள் எல்லாம் போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா வந்து விலக்கப்பட்டவர்களை சேர்க்க போறாங்களா இல்லையா, அது சம்பந்தமா யாராவது செயற்குழு பொதுக்குழுல பேச்சுக்களை கிளப்புவாங்களா இல்லையானா அதுக்கான கிளப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா தேர்தலை நோக்கி போகும்போது கட்சியில இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட நம்ம ஒன்றா இருந்தாலும் வெற்றி பெறுவோம் இருந்தால் கூட இந்த சமயத்துல வந்து கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது, ஒற்றுமையாக இருந்து தேர்தலை சந்திக்கணும்னு ஒரு விஷயத்தை அவங்க நினைக்கிறாங்க. அதனால வந்து எடப்பாடிக்கு எதிராகவோ இல்லை எடப்பாடி கருத்துக்கு எதிராகவோ யாரும் பேசுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு தீர்மானம் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, ஆட்சியில் பங்கு என்ற விஷயத்தை வந்து அவங்க வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரியான துணி சொல்ற மாதிரியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது பாஜக தரப்பு வந்து தொடர்ந்து ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது சமீபத்துல தம்பித்துரை கூட சொன்னாரு, ஆட்சியில் பங்குன்றதெல்லாம் அதிகாரத்தில் பங்கெல்லாம் கிடையாதுன்ற விஷயத்தெல்லாம் அவர் சொன்னதை நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால அந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை வந்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்கிற ஒரு விஷயத்தை வந்து திருப்பி வலியுறுத்துற மாதிரியான ஒரு தீர்மானத்தை அவங்க போடுவாங்க. அவங்களோட ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறது என்னன்னா, கூட்டணியை வந்து சேர்க்கணும். முதல்ல வந்து கூட்டணியை வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதற்கான நடைமுறைகளை வந்து எடப்பாடி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பொதுக்குழுவோட முக்கியமான தீர்மானமா இருக்கும். விலக்கப்பட்டவர்களை சேர்க்கணுமா வேண்டாமான்ற விஷயத்தை யாரும் கலப்புவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதற்கான உரிமையை வந்து எடப்பாடி கையில கொடுத்துருவாங்க என்பதுதான் என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.